பாரதி, பாரதி, பாரதி,
அத்த எல்லாம் ரெடி அத்த.
என்னடா இன்னும் அத பத்தி நினைச்சிட்டு இருக்கியா? விட்றா, உனக்கு என்ன அவனை பத்தி தெரியாதா? இவன் பேசுறதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த பாவி நடராஜன் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருப்பான்னு தோணுது. அந்த நடராஜன் திருந்தவே மாட்டான். எல்லாரையும் கொன்னுட்டு அவன் என்னதான் பண்ண போறானோ தெரியல. இவனுக்கு தான் நல்லது கெட்டதே தெரியாதே, கோவப்பட மட்டும்தான் தெரியும். பாரதி வந்துட்டான் பார். நீ எல்லாத்தையும் மறந்துரு. இவன் ஒரு நாள் தாங்க மாட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுவான் பாரேன். அவனாவே வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்பான். சரிடா வா, டிஃபன் எடுத்து வைக்கலாம்.
மா, பெரியப்பா வரல?
சொல்லிட்டேன், வந்துருவாரு.
ராஜேஷ், உங்க அண்ணனை சாப்பிட கூப்பிடு.
அண்ணே வாங்கண்ணே. அண்ணே சாப்பிட்லாம் வாங்க.
டேய், உனக்கு பசிச்சா நீ சாப்பிடு.
அண்ணே வாங்கண்ணே சாப்பிட்லாம்.
என்னடா எதுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? நான் வந்தா நீ சாப்பிடுவியா? வாயை மூடிட்டு.
ராஜேஷ் விட்றா, ஃபஸ்ட்டாக சாப்பிட்டு போகிறான்.
சார், நீங்கள் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் சார்.
ம்.
நான் வரேன் சார்.
சந்தோஷ், என்ன இது புது பழக்கம்?
பசிக்குது சாப்பிட்றேன். இதில் என்ன புது பழக்கம்? நான் இது கூட பண்ணக்கூடாதா?
டேய், உனக்கு சொல்ல தப்பு தாண்டா, அதுக்காக இப்படிலாம் பண்ணாத, not good.
அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? வீட்டை விட்டு வெளியே போயிட்டுமா? உங்களுக்கு வேணால் யாரை பிடிக்குதோ அவங்கள வச்சுக்கோங்க இந்த வீட்டுக்குள்ளே.
என்ன சொன்னாலும் இந்த பையன் புரிஞ்சுக்க போறது இல்லை.
மாமா நீங்க
மாமா, என்ன மாமா?
வேணாமா? டேய், ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கடா, அத்தனை பிரச்சனைக்கும் நீதான் காரணம். முடிஞ்ச வீட்டுல இரு, வெளியே போ.
ஐயோ
நான் காரணமா? என்னடா ராஜேஷ், உன் பொண்டாட்டி உன் பெரியப்பா கிட்ட சொல்லிட்டாளா? மேடம், உங்களை தான். ரொம்ப சாரி. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், பெரிய மேடமோட தங்கச்சி. உங்களை பக்கத்து இந்த வீட்டில் இருக்க முடியுமா? மன்னிச்சிருங்க.
டேய் சந்தோஷ், என்னடா இது? அவளே அப்பா பறி கொடுத்துட்டு நிக்கிறா. இந்த நேரத்துல இப்படி எல்லாம் நடந்துக்கிறியே, இதெல்லாம் தப்பு சந்தோஷ், புரிஞ்சுக்கோ.
இறந்து போயிருக்கிறது என்னோட மாமனார். அந்த துக்கமும் சோகமும் எனக்கும் இருக்குது. ஆனால் அவர் போனதுக்கு தங்கச்சி மட்டும் காரணம் இல்லை, அக்காலும் ஒரு விதத்தில் காரணம்தான்.
எப்படி போறா பாருங்க, எதுவுமே தெரியாத மாதிரி. எல்லாம் நாடகம். டேய், நீ என்னடா பின்னாடியே போற? போ போ. பொண்டாட்டி பேச்சை கேட்டு கேட்டு தான் இப்போ எதுக்குமே உபயோகம் இல்லாமல் உட்காந்துட்ருக்கேன். என்ன மாதிரியே ஆயிடாதடா, ஏமாத்திருவாளுங்க. அப்புறம் இஷ்டம்.
எஸ் 007. யோ 007, உன் ஃபோனை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். சொல்லு, என்ன விஷயம்?
சார், சிதம்பரம் சார் வீட்டில் யாருமே நிம்மதியாக இல்லை சார்.
யோ, சந்தோஷமான செய்தி அப்படி டல்லா சொல்லாதியா, சிரிச்சுக்கிட்டே சொல்லு. என்ன நடந்தது?
சார், சந்தோஷ் சார் வீட்டில் சாப்பாடு கூட சாப்பிட்றதில்ல சார்.
ஐயோ, ஒரு செய்தியை சொல்றதுக்கு ஒரு லாபகம் வேணியா? தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணி விஷயத்தை ஷார்ப்பா சொல்லு.
பாரதி மேடமுக்கும் சந்தோஷ் சாருக்கும் சண்டை சார்.
ம்,
கோவத்தில் சந்தோஷ் சார் வீட்டில் சாப்பாடு கூட சாப்பிட்றதில்ல சார். நான் தான் சார் ஹோட்டலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
<laughs> என்னதான் நீ சொல்ற விதம் எரிச்சலா இருந்தாலும் பிரமாதமான நியூஸ் தான் சொல்லியிருக்க. இந்த சந்தோஷ் இருக்கானே, அவன் ஒரு முட்டாள். அவன் முட்டாள தான் இருப்பான், மாறவே மாட்டான். கடைசி வரைக்கும் அவன் முட்டாள்தனம் அவன் கூடவே தான் இருக்கும். அது நமக்கு அட்வான்டேஜ் தான். நான் சொல்றதை கவனமா கேளு. இது பார், நீ இனிமே எந்த விஷயமா இருந்தாலும் க்ளோஸாக நோட் பண்ணி அப்பப்போ எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இரு. ஆனால் சொல்றதை வள வள வளன்னு இழுத்து சொல்லாத. சொல்றதை கட் பண்ணி கட் பண்ணி ஷார்ப்பாக ஸ்ட்ரைட்டாக சொல்லணும். ஓகேயா?
சரி, சொல்கிறேன் சார்.
சரி சரி, நீ உன் டியூட்டியை பாரு. ஆ,
என்ன சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
சார், உங்க கேமை சந்தோஷ் ஆரம்பிச்சிட்டாரா?
நேயா, நீ கூட புத்திசாலித்தனமா பேச ஆரம்பிச்சிட்ட.
Thank you sir.
இந்த தடவை காயினை கரெக்டாக மூவ் பண்ணி மாலதிக்கு பாரதி உடந்தேன்னு சந்தோஷை நம்ப வச்சு, சந்தோஷ் மூலமாவே மாலதி பாரதி ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் அந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணும். துரத்துவேன்.
ம்.
சார், நீங்க சந்தோஷமா சிரிக்கிறத பார்த்தா ஏதோ புது பிளான் போட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, நான் எதுவும் புது பிளான்லாம் போட மாட்டேன்ப்பா. நாம பிளான் போட்டால் தான் அத்தனையும் ஊற்றிக்குதே. இந்த தடவை சந்தோஷ் அவனா தானா வந்து நம்ம நெட்டில் மாட்டிருக்கிறான். ஸோ அவனை வச்சு தான் எல்லா பிளானுமே. இதனால ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? சந்தோஷ் பூதம் மாதிரி, பூதத்துக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுக்கலன்னா நம்மளையே அடிச்சுடுயா.
என்ன சார் பூதம் பேய் அது இதுன்னு சொல்றீங்க?
சந்தோஷுக்கும் பாரதிக்கும் நடுவில் இருக்கிற இடைவெளியை அதிகப்படுத்தி அவங்களுக்குள்ள இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை யூஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் மொத்தமாக பிரிக்கணும். இப்போதான் அவங்களுக்குள்ள சந்தேகன்ற ஒரு தீ எரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த தீயில எண்ணெயை ஊற்றி ஊற்றி அதை பெருசாக்கி காட்டு தீயாக்கணும். அந்த காட்டு தீயாலேயே சிதம்பரம்ன்ற காட்டை அழிக்க போறேன், அழிப்பேன். <laughs> ஆனா அதுல பியூட்டி என்ன தெரியுமா? தான் தான் உதவி பண்றோன்றது தெரியாமையே என் சந்தோஷ் எனக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஏய் சந்தோஷ், தேங்க்ஸ்ரா. தொடர்ந்து உன் ஹெல்ப் எனக்கு கொடுத்துக்கிட்டே இரு. Thank you.
Super sir.
யோ, இப்ப எது கை தட்டுற?
இல்ல சார், ஒரு என்கேஜ்மெண்ட் தான்.
ஏய்
யோ நாயுடு, அறகுறையா படிச்ச உனக்கு எதுக்கு இங்கிலீஷு?
ஷோ.
அது என்கேஜ்மெண்ட் இல்லையா, என்கரேஜ்மெண்ட்.
ஏதோ ஒரு மென்ட்டு தட்டியா. Super sir.
ம்.
சந்தோஷ் மாமா ஏன் இப்படி நடந்துக்கிறாரு? பாரதி எனக்காக ஹெல்ப் பண்ணுவாளா என்ன? அவளுக்கு என்னை விட மல்லிகாவைத்தானே பிடிக்கும். அது கூட அவருக்கு தெரியாது. சந்தோஷ் மாமானா பாரதிக்கு உயிர். அவருக்காக அவ என்ன வேணாலும் பண்ணுவா. சந்தோஷ் மாமாவை நேருக்கு நேரா பார்த்தாலே பாரதிக்கு பிடிக்காது. சந்தோஷ் மாமாக்கு மட்டும் என்னவா, பாரதி தான் எல்லாமே. இந்த சண்டைலாம் ரொம்ப நாள் தாங்காது.
ராஜேஷ் டார்லிங், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. சந்தோஷமா எப்பவுமே இப்படிதான் டென்ஷன் ஆவாரு, அப்புறம் உடனே கூலாயிடுவாரு. கண்டிப்பா பாரதியை விட்டு கொடுக்கவே மாட்டாரு உங்க அன்பு அண்ணன். எதுக்கு சிரிக்கிறீங்க?
ம்,
சொல்லுங்க, எதுக்கு சிரிக்கிறீங்க?
அண்ணனையும் அண்ணியும் பிரிச்சிருவேன் தானே மிரட்டிட்டு இருந்த. அவங்களாவே பிரிஞ்சிருவாங்கன்னு உனக்கு பயம் வந்துருச்சுல? அக்கா மேலே ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி பேசுகிற. ஒருவேளை ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டா உன்னால் மிரட்ட முடியாதுல்ல? அப்போ என்ன பண்ணுவ? என்ன மாலதி பண்ணுவ?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் சொல்லி பிரிஞ்சாதானே அதுக்கு நான் காரணமாவேன். அவங்களே பிரிஞ்சதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ம், இதை சொல்லி தானே பெரியப்பாவை மிரட்டிட்டு இருந்த. ஒருவேளை உங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டா பெரியப்பா உனக்கு பயப்பட மாட்டாரா? உன் மேலே கோபம் தானே வரும்.
எனக்கு தான் என் ராஜேஷ் இருக்காரே. இப்பதான் என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே.
ஆ, ம், ரைட், பிடிக்குன்னே வச்சுப்போம்.
என்ன வச்சுப்போம்மா, எனக்கு பிடிக்கும் தானே?
ஆ, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பெரியப்பா அம்மா உன்னை ஏற்றுக்கணும்ல.
அவங்க ஏத்துக்காட்டி என்ன, ஏன் ராஜேஷ் என்ன ஏத்துக்கிட்டார்ல?
கரெக்டு. டே ராஜேஷ், மாலதி என்னையே மிரட்டுறா, உன்னையே மிரட்டுவாடா? அவள் வேண்டான்னு பெரியப்பா சொன்னா நான் என்ன பண்ண முடியும்?
நீங்க எனக்காக உங்க பெரியப்பா கட்டி அம்மா கட்டியும் பேசி சம்மதிக்க வைப்பீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன் சிரிக்கிறீங்க?
என்னை பற்றி என்ன மாலதி நினச்சிட்டு இருக்க? ம், மாலதி தான் எனக்கு வேணும்னு அவங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லு. சொல்லு, ஏதாவது காரணம் சொல்லு.
என்ன ராஜேஷ் இப்படி பேசுறீங்க? நீங்கன்னா எனக்கு உயிருன்னு தெரியும்ல.
அது உனக்கு. நான் கேட்குறது உனக்காக நான் சண்டை போட எல்லாரை விட நீ தான் எனக்கு முக்கியம்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லு. ஏதாவது ஒரு ரீசன்.
உங்களுக்குன்னா என்ன அர்த்தம்? எனக்கும் உங்களை பிடிக்கும், ஸோ உங்களுக்கும் என்ன பிடிக்கும், அப்படிதானே?
மாமா இறந்ததும் அத்தை அழும்போதும் அவங்க முகத்தை பார்த்தியா? அதில் எவ்வளோ வலியும் வேதனையும் இருந்துச்சு. மாமா நான் அத்தையை பங்களாவில் வாழ வச்சாரு.
சமோசா விற்று அதில் வர்ற வருமானத்தை வச்சு உங்களெல்லாம் வளர்க்குறது தானே உங்களுக்கு வாழ்க்கையாக இருந்திருக்கும். குழந்தைங்களோட எதிர்காலம் தான் உங்களுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். வாழ்க்கைன்றது நமக்காக மட்டும் வாழணுங்கிறது இல்லை மாலதி, அது வேற. நமக்கு பிடிச்சவங்களுக்காக சிரிக்கிறதும் நமக்கு பிடிச்சவங்களுக்காக அழுறதும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? கட்டில் படுக்கிறது மட்டும் சந்தோஷம் இல்லை, அதுக்கு வேற எவ்வளோ வழி இருக்கு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.